ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனைக்கு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு வீடியோ. என்ன வீடியோ அப்படி பார்த்தீங்கன்னா, நேற்று வந்துட்டு ஒரு ஃபேர்வெல் டே அப்படின்னு சொல்லலாம். செம மாதம் எல்லாருமே வந்து கேதர் ஆகி செம்ம டான்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே போனாங்க. வெளியே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில பேர் வந்துட்டு அவங்களுடைய விஷயங்களை சொன்னாங்க. Raveena வந்து சூப்பராக பேசியிருந்தாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் Jovika பேசினாங்க. அதுக்கப்புறம் நம்ம Nixon செல்லமாக நிறைய பேர்களை வாங்கி கொண்டிருந்தார். நம்ம Nixon வந்துட்டு சூப்பரான ஒரு மாசான ஒரு பகிரங்கமான ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஏன் இந்த மன்னிப்பை இப்போ கேட்குறார், ஏன் முன்னாடியே சாரி கேட்கல அப்படின்றதுக்கும் ஒரு காரணத்தை சொல்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, நான்லாம் வந்து நிறைய வார்த்தையை போட்டு உங்களை நிறையாவே செஞ்சுட்டேன், நிறையாவே பண்ணியிருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க. நான் ஏன் உள்ளே இருக்கும்போது சாரி சொல்லலைன்னா காரணம் மறுபடியும் ரிப்பீட் பண்ணிவிடுவேன்னு எனக்கு ஒரு எண்ணம். ஏன்னா ஒரு சாரி நம்ம சொல்லிட்டோன்னா மறுபடியும் அதை பண்ணக்கூடாதுன்றது என்னுடைய மனசுக்குள்ளே இருந்துச்சு. நம்ம சாரி சொல்லிட்டா அதை பண்ணாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பயத்துலேயே நான் சாரி சொல்லாமல் போயிட்டேன். அதனால் இப்போ நான் சொல்கிறேன், என்னை மன்னிச்சுக்கன்றப்பல. பட் இது வந்துட்டு கரெக்டான வார்த்தையே கிடையாது. ஏன்னா ஒரு சாரின்றது வந்துட்டு மறுபடியும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக கிடையாது. நான் ஆல்ரெடி பண்ண தப்புக்கு என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் நான் பண்ண மாட்டேன்றது அது அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது. சாரின்றது அதுதான், ஆல்ரெடி நான் பண்ண தப்புக்கு என்னை மன்னிச்சிருங்க, இதுதான் சாரி. பட் அவரோட அத்தியாயத்தில் என்ன வச்சுருக்காருன்னா, சாரி சொல்லிவிட்டா அடுத்தது அந்த தப்பை பண்ணக்கூடாது, அது வந்து நம்மளுக்கு செல்ஃப் கண்ட்ரோல், அதுக்கும் சாரிக்கும் சம்மந்தமே கிடையாது. பட் இருந்தாலும் இந்த எண்ணமாவது கடைசியாக போகும்போது வந்துச்சு அப்படின்னு தான் மக்களோட கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து ப்ரோ அவர் சும்மாலாம் சொல்ல, நீங்கள் வேற விழுந்த அடி அந்த மாதிரி எவ்வளோ ஆட்டம் ஆடி இருப்பார், சொருகிருவேன் கிருகிருவேன்னு விட்டுருப்பாங்களா வெளியில் போகும்போது, அதனால தான் வந்துட்டு இப்படி சாரி கேட்டிருக்காரு அப்படி மாதிரி சொல்கிறாங்க. பட் எது எப்படியோ இதெல்லாமே கேம் கேம் முடிஞ்சு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒரு லைஃப் இருக்குது. சரி, நிக்சனோட லைஃபும் நல்லா இருக்க நம்மளும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். கடைசியாக Nixon இந்த மாதிரி ஒரு சாரி கேட்டிருக்காரு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது வந்து உண்மையாக அவர் சொல்லியிருக்காரா இல்லை சர்க்காஸ்டிக்காக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.